Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் தானியேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், Daniel chapter two verse twenty one. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்முடைய தேவன் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். எனக்கு சமயம் சரியில்லை, எனக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்றீங்களா? கர்த்தர் நேரங்களை மாற்றுகிற தேவன். டைம்ஸ் அண்ட் சீசன்ஸ் ஆண்டவர் சேஞ்ச் பண்ணுவார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நீங்க எந்த காலத்துல இப்பொழுது இருக்கிறீர்களோ இந்த கால சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். ஒருவேளை நீங்க இருக்கிற இந்த காலம் அழுகையின் காலமா இருக்கிறதா? ஒரு நெருக்கத்தின் காலத்துல கடந்து போய் கொண்டு இருக்கிறீங்களா? எப்ப ஆண்டவரே எனக்கு ஒரு விடுதலை வரும், எப்ப ஆண்டவரே எனக்கு இதுல இருந்து ஒரு மீட்பு வரும், எப்போ ஒரு மாற்றத்தை நான் பார்ப்பேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்றீங்களா? இல்லை ஒருவேளை உங்களுடைய நம்பிக்கையை இழந்து போனவர்களாக இப்படியே தான் நான் இருக்கணும் போல, இதுல இருந்து என்னால் திரும்பி வரவே முடியாதே அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு நம்மளோட பேசுகிறார். நம்ம ஆராதிக்கிற நம்முடைய தேவன் அவர் காலங்களை மாற்றுகிறவர், அவர் நேரத்தை மாற்றுகிறவர், அவர் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர், அவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். ஆமென். அவர் மாறாதவர், ஆனால் அவர் எல்லாவற்றையும் மாற்றுகிறவராய் இருக்கிறார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நீங்க எப்படிப்பட்ட காலத்துல இன்னைக்கு இருந்தாலும், ஒருவேளை காத்திருப்பின் காலத்துல நீங்க இருக்கலாம். நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக இல்ல ஒரு மாறுதலுக்காக தேவ சமூகத்திலே காத்து கொண்டு இருக்கிறவர்களாய் நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் இந்த காத்திருப்பின் காலத்துக்கும் ஒரு முடிவை கொடுப்பார். நீங்க காத்திருக்கிறதை தேவன் உங்களுடைய கரத்திலே கொண்டு வந்து கொடுப்பார். நிச்சயமா நடக்கும். ஆண்டவருடைய வசனத்துல இன்னைக்கு நம்ம தியானித்தது போல அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். இன்னைக்கு நம்ம இந்த நியூ ஜெர்சி, நியூயார்க், இந்த பென்சில்வேனியா இந்த இடங்கள்ல இருக்கிற நமக்கு நாலு காலங்களை அழகா நம்ம அனுபவிக்க ஆண்டவர் நம்மளுக்கு கிருபை செய்திருக்கிறாங்க. இல்லை, இப்ப அழகான ஒரு அந்த துளிர் விடுகிற காலம், ஸ்ப்ரிங் சீசன் இல்லை இருக்கிறோம் நம்ம. இவ்வளோ அருமையான சீசன். வின்டர் சீசன்ல எப்படி இருந்துச்சு? மரங்கள் எல்லாம் அப்படியே பட்டு போனது போல இருந்துச்சு. அப்படியே ஒரு மரத்துலயுமே ஜீவனே இல்லாதது மாதிரி அப்படியே வெறும் அந்த அந்த மரத்து மரம் மட்டும்தான் தெரிஞ்சுது. ஒரு இலை இல்லை, ஒரு பூ இல்லை, ஒண்ணுமே இல்லை, அந்த மரமே செத்து போனது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா பாருங்க, அந்த வின்டர் சீசன் முடிஞ்சு ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பிச்ச உடனே என்னாச்சு, ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ள அந்த செத்து போணுச்சு அப்படின்னு நினைச்சிருந்த மரம்லாம் துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு.
நம்ம வெளியில வச்சிருந்த நிறைய பிளான்ஸ் எல்லாம் இன்னைக்கு துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு. அழகா அதுல துளிர்கள், புது புது துளிர்கள் உருவாகி நிறைய அப்படியே பூக்களால நிரம்பி இருக்கிறது. ஆமேன். பூக்களால் நம்முடைய மரங்கள் எல்லாம் நிரம்பி இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஆண்டவர் இந்த காலங்களை நம்ம ருசிக்க ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறார். காலங்களை கர்த்தர் மாற்றுவார். ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட ஒரு காலத்துல இன்னைக்கு இருக்கலாம் பிரியமானவர்களே. எல்லாமே மரித்து போன ஒரு நிலைமையில இருக்கிற மாதிரி, எந்த ஒரு இலையுமே இல்லை, எந்த ஒரு பூவும் இல்லை. நான் முந்தி நல்லா இருந்தேனே என் வாழ்க்கையில, ஆனா இன்னைக்கு இப்படி ஒரு காலகட்டத்துல வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறேனே அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுடைய காலங்களை மாற்றுவார். நீங்கள் துளிர் விடுகிற நாட்கள் வரும். நீங்கள் பூத்து குலுங்கி பூமியால் நிரப்புகிற நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறாரே, அந்த நாட்கள் வரும். இன்னைக்கு நான் ஒருத்தருக்குமே பிரயோஜனம் இல்லாம இருக்கிறேனே, நான் முந்தி எப்படி இருந்தேன் ஆண்டவரே, எல்லாத்தையும் இழந்த மாதிரி இருக்கிற ஆண்டவரே, ஜெப ஆவியே எனக்கு இல்லை, அபிஷேகமே இல்லை ஆண்டவரே, ஒரு மாதிரி சோர்ந்து போன நிலைமையில, மரித்து போன நிலைமையில இருக்கிற ஆண்டவரே என்று சொல்லுகிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்களுடைய காலத்தை மாற்றுவார். நீங்கள் மறுபடியும் துளிர்விடும் காலம் வரும். அல்லேலூயா. நிச்சயமாய் நடக்கும். ஆண்டவர் செய்வார், சமயங்களை மாற்றுவார். என் நேரம் இப்ப நல்லாவே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றி கொடுப்பார். ஆமென். அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன். அதிபதிகளை அவர்தான் உருவாக்குகிறார். அதிகாரத்துல ஒருத்தரை வைக்கிறது தேவனுடைய கரம் வைக்கிறது, மனிதர்கள் அல்ல, ஓட்டு போடுகிற ஜனங்கள் அல்ல, தேவனே அதை செய்கிறார். அல்லேலூயா. எதற்காக அதை செய்கிறார்? அவரிடத்துலதான் வல்லமை இருக்கிறது, அவரிடத்துலதான் கண்ட்ரோல் இருக்குது. இன்னைக்கு ஜனங்கள் இல்ல, ராஜாக்கள் நினைக்கலாம் என்கிட்ட தான் கண்ட்ரோல் இருக்குன்னு. இல்ல, தேவனிடத்துலதான் கண்ட்ரோல் இருக்குது. ஆண்டவருக்கு யார், ஆண்டவருடைய சித்தத்தின்படி யார் இருக்கிறாங்களோ அவர்களை கொண்டு வந்து நிறுத்துகிற தேவன். ஆமென். அதனால ராஜாக்களை குறித்து நீங்க பயப்படாதீங்க. நம்ம தேவனுக்கு பயப்படும் பொழுது கர்த்தர் எல்லாரையும் மாற்றுவார். ராஜாவுடைய க இருதயம்லாம் ஆண்டவருடைய கரத்துல நீர்க்கால்களை போல இருக்குதுன்னு வாசிக்கிறோம் இல்லையா? ஆண்டவர் எல்லாம் பார்த்து கொள்வார். அறிவாளிகளுக்கு அறிவை கொடுக்கிறவர் அவர்தான். ஞானவான்களுக்கு ஞானிகளுக்கு ஞானத்தை கொடுப்பவரும் அவர்தான். ஆமென். ஒவ்வொரு காலத்தையும் ஒவ்வொரு காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். இன்னைக்கு பாருங்க, இந்த எறும்பு இருக்குது. இந்த எறும்பு என்ன செய்யுது? இந்த நல்ல வெயில் நேரத்துல அது போய் அது ஆகாரத்தை சேகரித்து வந்து தனக்கு வைத்து கொள்ளுகிறது. ஏன்னா அது இந்த வின்டர் சீசன்ல அது வெளியிலேயே வராது. அதனால அந்த ஆகாரம் அதுக்கு தேவைப்படுது. அப்ப கோடை காலத்துல அது என்ன செய்யுது? எங்கெங்கெல்லாம் எங்கெங்கெல்லாம் ஃபுட்டு கிடைக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த எலும்பு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பிராணி இல்லை, நம்முடைய சுண்டு விரலுக்கும் ரொம்ப குட்டி, அது வந்து அது மைக்ரோஸ்கோப்ல தான் சில நேரத்துல பார்க்குற மாதிரி இருக்கும். அவ்வளோ குட்டி பிராணி பாருங்க. ஆனா அது போய் எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து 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 அந்த கோடை காலத்துல சேர்த்து வைக்குது. அந்த மாதிரி நம்மளுடைய லைஃப்லேயும் நல்ல நாட்கள் இருக்கும்போது நம்ம உற்சாகமாக செயல்பட வேண்டும். இன்னைக்கு நம்ம நல்ல நாட்களில் இருப்போமே ஆனால், உங்களுக்கு சுகமான நாட்களை கர்த்தர் கொடுத்திருப்பாரே ஆனால், எல்லாம் சமாதானமாக சுகமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு காலத்துல நீங்க இருக்கிறீங்களா? எல்லாம் வெற்றியா நடக்குது, நான் கையிட்டு செய்கிற காரியெல்லாம் வாய்க்குது, அப்படிப்பட்ட ஒரு செழிப்பான காலத்துல நீங்க இருந்தீங்கன்னா அந்த காலத்தையும் நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். ஏன்னா அடுத்த காலம் எப்படி இருக்கும்னு தெரியாது, காலங்கள் மாறும். எப்பவுமே நம்ம சுகத்தோடு இருப்போம் அப்படின்றதுக்கு கேரண்டி கிடையாது. எப்பவுமே நம்ம இந்த மாதிரி தான் இருப்போம், செழிப்பா இருப்போம், வெற்றியா எப்பவுமே வெற்றி அப்படின்றதுக்கும் கேரண்டி கிடையாது. அப்போ நம்ம எல்லா காலத்துக்கும் ஆண்டவர் என்ன செய்யறாரு, நம்மளை ட்ரெயின் பண்றாங்க. இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன், இன்னைக்கு நான் களிப்பா இருக்கிறேன், மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஆனா ஒருவேளை அடுத்த காலகட்டம் எனக்கு ஒரு கண்ணீரின் காலகட்டமாக கூட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் என்ன செய்யணும், அந்த எறும்பை போல சுறுசுறுப்பாக கர்த்தரை சார்ந்து நான் எனக்குரிய காரியத்தை நான் சேர்த்து கொள்ளணும். ஆவிக்குரிய பொக்கிஷங்களை நான் சேர்த்து கொள்ளணும். தேவனுடைய பிள்ளைகளுடைய ஐக்கியத்தை நான் நாடணும். இந்த மாதிரி தேவ அனுபவங்கள், இந்த மாதிரி நல்ல ஸ்பிரிச்சுவல் என்கவுண்டர்ஸை நான் நாடிக்கொள்ளணும். அநேக வசனங்களை இருதயத்துல புதைத்து வைத்துக் கொள்ளணும். அதிகமான நேரம் நான் ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு நல்லா ரெஸ்டிங் டைம்ல இருக்கிறீங்களா? நல்ல டைம் உங்க கையில இருக்குதா? நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா பைபிளை வாசிங்க. ஏன்னா ஒரு சில காலங்களில ஒரு வேளை நம்ம ரொம்ப பிஸி ஆயிட்டோம்னா இந்த வசனங்களை வாசிக்கவோ ஜெபம் பண்ணவோ சில நேரத்துல நம்மளால முடியாம போகும். அப்போ இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம கோடை காலத்துல சேர்த்து வைத்த அநேக காரியங்கள் மாரி காலத்துக்கும் அது உதவியாக இருக்கும். ஹல்லேலூயா. வெளியில போகக்கூடாத சில நாட்கள் வரலாம். ஆனா நம்ம அதை சேகரித்து வைக்கும் போது அநேக நன்மைகள் உண்டாகும். ஆண்டவர் ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு சீசன்ல நம்ம ஒவ்வொருத்தரையும் வச்சிருக்கிறார். எல்லாரும் ஒரே சீசன்ல நம்ம இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சீசன்ல இருக்கிறோம். ஒருத்தர் வின்டர்ல இருக்கிறோம், ஒருத்தர் ஸ்ப்ரிங்ல இருக்கிறோம், ஒருத்தர் வந்து சம்மர் சீசன்ல இருக்கிறோம், ஒருத்தர் வந்து ஃபால் சீசன்ல இருக்கிறோம் இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சீசன்ல இருக்கிறோம். ஆனா இந்த காலம் மாறும், எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே மாறும். அதனால தேவனுடைய பிள்ளைகள் நம்ம இருக்கிற காலகட்டத்துல ஆண்டவரே எந்த காலகட்டத்துல என்னோடு என்ன பேச விரும்புகிறீர், என்னிடத்துல என்ன மாற்றங்களை செய்ய விரும்புகிறீர், நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீர் அப்பா என்று சொல்லி தேவ சமூகத்தை நம்ம நாடுவோமா? இன்னைக்கு நல்ல பகற்காலம் நம்முடைய தேசத்துல இருக்குது. அநேக தேசங்கள்ல இரவு காலமா இருக்குது. ஆண்டவருக்கு ஆண்டவருக்காக கிரியை செய்ய முடியாத ஒரு இருள் அநேக தேசங்கள்ல இருக்குது. ஆனா இன்னைக்கு உங்களுடைய காலகட்டம் எப்படி இருக்குதுன்னா நல்ல பகற்காலமா இருக்குது. நமக்கு தேசம் திறந்திருக்குது, ஆண்டவருக்காக பணிகளை செய்யக்கூடிய காலம் இருக்குது. சபையில அநேக வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது, உற்சாகப்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த காலம் கூட மாறலாம்.
ஒருவேளை. ஆனா இந்த காலத்துல நம்ம தேவனுக்காக எழும்ப நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருகிறது ஒரு காலம், ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லாம இருக்கிறது இன்னொரு காலம். இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம என்ன செய்கிறோம்? அதை நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ளணும். ஆண்டவருடைய பிள்ளைகள் காலங்களையும் சமயங்களையும் நம்ம பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். அதான் அப்போஸ்தலன் பவுல் சொல்ற, காலத்தை பிரயோஜனப்படுத்திக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த காலம் மாறும். இன்னைக்கு நல்லா சுகமா இருக்கிறோம், இன்னைக்கு நமக்கு ஹெல்த்தியா இருக்கிறோம். அடுத்த காலம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. அதனால இந்த காலத்துல நம்ம என்னதான் செய்யணுமோ நம்ம செய்திடணும். அல்லேலூயா. நாளைக்கு நான் பாத்துக்கிறேன், நாளைக்கு எப்படி இருக்கும்ன்றதுக்கு கேரண்டி இல்லையே, அடுத்த நிமிஷம் எப்படின்னு நமக்கு தெரியாதே. நான் அப்புறமா நான் சரியாகி வந்துடுறேன், இப்போ வரைக்கும் நான் லைஃப்பை கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கிறேனே, அப்புறமா கொஞ்சம் சரியானதுக்கு அப்புறமா கொஞ்சம் அதுக்கப்புறமா வரேன், இல்லை வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா ஊழியத்துக்கு வரேன். இல்லை பிரியமானவர்களே, இந்த காலத்தை நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்ளலாம். ஆண்டவருக்காக இந்த காலத்துல நம்ம எழும்பி பிரகாசிக்கலாம். நெருக்கத்துல இருந்தா கூட நீங்க ஆண்டவரை துதிக்கலாம். நிச்சயமா உங்க காலமும் மாறும். கண்ணீரின் காலம் மாறும், நெருக்கத்தின் காலங்கள் மாறும், யுத்தத்தை போல இருக்கிற காலங்களும் மாறும். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாள்ல கொடுத்த அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? தானியேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். அந்த தேவனை ஸ்தோத்திரித்து யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?